அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. மிதுன ராசிக்கு பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுக்குள்ளே ஒரு மூணு முக்கியமான விஷயம் நடக்க போகுது உங்கள் வாழ்க்கையில். ரொம்ப முக்கியமாக ஒரு பரிகாரமும் தொடர்ந்து நீங்கள் பண்ணும்போது இது ரொம்ப பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வேலை செய்யும். சுக்கிரன் வலுவிழந்தாலும் நாலாம் இடத்தில் இருக்கும்போது ஐந்தாம் இடம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் முக்கியமாக குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. குலதெய்வம் முதல் குழந்தையை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். இங்கே குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது மனசு வந்து கரெக்டாக சொல்லிடும், இது தப்புன்னு படுது வேணாம். அந்த ஒரு முடிவை கரெக்டாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஒரு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வேறு லெவலில் நீங்கள் ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் உங்களை நோக்கி வரப்போகுது. அந்த அஞ்சாம் பாவம் வலுவிழக்கிறார், சுக்கிரன் வலுவிழக்கிறார். இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியமாக சனி சுக்கிரன் புதன் இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அசுரகுருவோடைய அமைப்பு. உங்களுக்கு மிகப்பெரிய பண வரவு. எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம், சனி பகவானே வர்றார். அதே பஸ் சனி பகவான் தந்தை ஸ்தானம் பாக்கியஸ்தானமாக வர்றார். ஸோ எட்டு ஒன்பதுக்குரிய சனி பகவான் குரு நட்சத்திரம் இருந்து சனியுடைய பார்வை பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தை பதினொன்றாம் வீட்டை பார்க்குது. அது செவ்வாயோட வீடு. சுக்கிரன் நேரடி பார்வை ராகு மீதும் கேதுவோடையும் தொடர்பு பெற்றிருக்கும் போது இந்த காலகட்டத்தில் பெண்கள் சம்மந்தமான விஷயம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா உங்களை அறியாமல் இந்த டைமில் தான் நீங்கள் சில நெ நெகட்டிவாக கூட பேச வச்சிடும். அந்த பேசுகிற மாதிரியான ஒரு குணாதிசயமே இல்லாமல் இருப்பாங்க ஒரு கேட்டகரி. ஆனால் தெரியும் தன்னிலே மறந்து பேச வச்சிடும். அப்படி பேசும்போது உங்களுக்கு எதிர்பாராத வலி வேதனையை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த வலி வேதனையை உங்களுக்கு ஏன் இந்த இப்படி பேசணும்னு நினைக்க வச்சிடும். அதனால் பேசும்போது பெண்கள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக பேசுங்க. ஸோ அது வந்து ஒரு சினிமா ஆக்ட்ரஸாக இருந்தாலும் சரி, ரிலேட்டிவாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் ஸோ ரொம்ப அதிகமாக பேச வேண்டாம். இந்த சுக்கிரன் உங்களுக்கு நிலம் வீட்டில் வராரு. நிலம் வீடுன்னு பார்த்தா அது சொத்துக்குள்ளே குவிக்கக்கூடிய வீடு. அந்த வீட்டுக்கு வரும்போது நினச்சி பார்க்கவே முடியாத அளவுக்கு சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரொம்ப நாளாக வாங்க முடியல. ஏன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு மாதத்துக்கு அப்புறம் திருப்பி அதே வீட்டுக்கு வராரு. ஏன்னா ரவுண்டு எப்படியும் அடிச்சுட்டு வரதுக்கு ஒரு நாள் ஒரு ஒரு வீட்டுக்கு இருபத்தெட்டு நாள் இருபத்தொம்போது நாள் வந்து டைம் எடுத்துக்கும் சுக்கிரனுடைய பயிற்சி. அப்போ அந்த சுக்கிரன் வந்து இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணி திருப்பி அதே இடத்துக்கு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த சொத்துன்ற விஷயம், வீடு வாங்கணுன்ற விஷயம் அபரிவிதமாக எதிர்பாராத அளவுக்கு பெரிய அளவில் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அது ரொம்ப ரொம்ப நாளாக நீங்கள் ஏங்கிட்டு இருக்கிற ஒரு நல்ல விஷயம் உங்களை நோக்கி வரப்போகுது.
உங்களுடைய அதிகபட்ச கனவுன்றது மாதம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு வச்சுங்களேன். பத்து வருஷத்தில் சம்பாதிக்கிற காசு ஒரு மாதத்துலேயே நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உங்களை நோக்கி வரும். வாய்ப்பும் சூழ்நிலையும் உங்களை நோக்கி வரும். அது உங்களிடம் வந்த பிறகு மிகப்பெரிய ஏற்றம், மிகப்பெரிய மகிழ்ச்சி, மிக்க உன்னதமான ஒரு யோக வாழ்க்கை, இது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரியான விஷயங்கள். பொருளாதார ரீதியாக பண வரவு, நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கக்கூடிய வாய்ப்பு, திருமணம் தாமதமாவது அது திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல வரன் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரொம்ப முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக்சுவலி வந்து சுக்கிரன் வந்து வலு இழக்கும்போது அஞ்சாம் பாவத்தில் இருக்கும்போது என்ன பலவீனப்பட்டிருக்குமே, எப்படி யோகம் ஏற்படும் அப்படின்னாலும், அந்த சுக்கிரன் தன் வீட்டுக்கு நாலாம் பாவத்தில் வந்து அதில் வந்து ஒரு ப செப்டம்பர் பதினேழுக்கு பிறகு அவர் அஞ்சாம் பாவத்துக்கே வந்துடுவார். புதன் அங்கே வந்துடுவார். புதன் வலிமை பெறும்போது பெரிய அளவில் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். புதன் அங்கே வரும்போது பெரிய அளவில் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். ரொம்ப நாளாக உங்களுக்கு தடையாக இருக்கிற விஷயங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். ரொம்ப நாளாக தடையாக இருக்குது, இதனால் எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க அந்த தடையெல்லாம் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். அதை கிளியர் ஆனதுக்கப்புறம் அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு யோகா வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. இதில் பாருங்கள், சனி, சுக்கிரன், புதன் மூன்றும் அசுரகுரு அணிகள். அசுரகுரு அணியில் சனியை எப்பயுமே ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு தொடர்ச்சியாக காகத்துக்கு எள்ளு கலந்த தயிர் சாதம். சனி குரு நட்சத்திரத்தில் இருக்கிறார். இங்கே வேலையாட்களிடம் கொஞ்சம் கவனமாக பேசணும். வேலையாட்களிடம் கவனமாக பேசணும், மாற்றுத்திறனாளியிடம் கவனமாக பேசணும். அதாவது உங்களோட வேல்யூ கம்மியாக இருக்கிறாங்கன்னு உங்களோட மனசுக்குள்ளே நீங்கள் நினைக்கவே கூடாது. இவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். இது மனிதர்களில் கொஞ்சம் நல்லா இருக்கிறனால டக்குன்னு அவங்க மற்றவங்கள வந்து ஒரு மட்டம் தட்டி பார்க்கக்கூடிய அந்த வியூ வந்து இருக்கும். அந்த ஒரு எண்ணத்தை விதைத்து விடவே கூடாது. அதை விதைக்கும் போது உங்களுடைய நிலை கீழ்நிலைக்கு தள்ளப்பட வைக்கும், வீழ்ச்சி ஏற்படுத்த வைக்கும். அந்த எதிர்மறை ஆற்றலுக்குள்ளே நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா மீள்வது கடினம். மீண்டு வருவதற்கான சூழ்நிலைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்டா இதை நம்ம பண்ணோம், இப்படி பண்ணாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு உங்களையே ரொம்ப உங்களையே நீங்கள் குற்ற உணர்வு பட வச்சிடும். ஸோ இதெல்லாம் வந்து பேசுவது உறவினர்களிடம் பேசும்போதும் வார்த்தைகளில் பேச பேசக்கூடிய வார்த்தைகளில் ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா உங்களுக்காக ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு காத்துட்ருக்கு. நீங்கள் ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சாதாரண ஒரு விஷயம் தப்பான ஆட்கள்கிட்ட போய்ட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணிவிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களை நீங்களே தாழ்த்திக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ வந்து எட்டாம் இடம்ன்ற எதிர்பாராத பணம் வரவுன்னா இங்கே கீழே கிடச்சிடும் அப்படின்றது கிடையாதுங்க. உங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு தொழில் கிளிக்காமல் இருக்கும், கிளிக் ஆகும். ரொம்ப நாளாக வராத சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரொம்ப நாளாக வந்து நீங்கள் இயங்கிட்டு இருக்கிற ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும். அந்த நல்ல விஷயம் மூலயமா உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல அழகான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையும். அழகு மீன் நல்ல குணத்தை சொல்கிறேன். அப்போ நல்ல எண்ணங்கள், நல்ல ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும் போது அது சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு ஃப்ரெண்டு உங்களுக்கு கிடைக்கும் போது உங்களுடைய லைஃப்பில் ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு மாற்றங்கள் ஏற்படும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு தெளிவடைகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிட்டே இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தும், மகிழ்ச்சிகரமான விஷயத்தை கொடுக்கும். இதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கை தரம், செயல்கள் எல்லாமே மேலோங்கி செல்லும். நீங்கள் புதன் கிரகம் பாருங்கள், ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார் வாக்குஸ்தானத்தில். நாலுக்குரியவர் ரெண்டில் இருக்கிறார், நாலாம் இடத்துக்கு பதினொன்றில். அப்போ வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிற அந்த புதன் நாலுக்குரியவர் தன் வீட்டுக்கு அது பதினொன்றாம் இடம். சொத்துக்கள் மூலம் பெரும் பணம், பெரிய அளவில் நிலம் பூமி மூலயமா உங்களுக்கு வருமானங்கள் கிடைக்கும். அதை வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுட்டாலே உங்களுக்கு அது பெரிய ஒரு பெரிய லாபத்தை கொடுத்த மாதிரி தான். அப்போ அந்த பெரிய லாபத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாமே உங்களுக்கு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்ட வளர்ச்சி, சந்தோஷத்தை ஏற்படுத்தி நீங்கள் இதுவரை பார்க்காத ஒரு சந்தோஷம், பார்க்காத ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள், இப்படி எல்லாமே ஒன்று ஒன்றா உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான விஷயங்களுக்குள் நீங்கள் செல்லக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். வணிக ரீதியில், தொழில் ரீதியாக வந்து உங்களுக்கு பெரிய லாபங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு தென்படும். குருவுடைய நட்சத்திரம் சனி அமர்ந்திருக்காரு. குருவும் இப்போ செவ்வாய் நட்சத்திரத்துக்கு ட்ராவல் பண்ணிட்டாரு. செவ்வாய் நட்சத்திரம் ட்ராவல் பண்ணும்போது நண்பர்களை எதிரியாக மாற்றும். ஏன்னா ஆறுக்குரிய செவ்வாய், ஏழுக்குரிய குரு அந்த நட்சத்திரம் ட்ராவல் பண்ணிட்டாரு. அந்த செவ்வாயும் உங்களுக்கு ராசிக்கு வந்துடுவார். செவ்வாய் ராசிக்கு வரும்போது உங்களுக்கு நீங்களே எதிரியாகிடுவீங்க, எதிரி உங்களை தேடி வர வைக்கும். அப்போ வந்து நீங்கள் பேசும்போது கவனமாக பேசணும். ஏன்னா பேசக்கூடிய வார்த்தைகளில் வந்து ரொம்ப கடுமையாக பேசும்போது அதை உங்களை பலவீனப்படுத்தி விட்டுரும். அதை உங்களை பலவீனப்படுத்தி விட்டு உங்களை முன்னேற்ற பாதைக்கு போக விடாமல் தடுத்துரும். முன்னேற்ற பாதைக்கு போக விடாமல் தடுத்துரும். அந்த வார்த்தைகளை மட்டும் பார்த்து பேசுங்க. பெரிய பணம் அப்படின்றது நிச்சயமாக வந்தே தீருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் செவ்வாய் வந்து சொந்த வீட்டுக்கு வராருங்க. சரி, எதிரி கிரகம் வந்து உங்களுடைய வீட்டுக்கு வராரு. அப்போ மிதுனத்துக்கு ஒன்றாம் இடத்துக்கு வராரு. பெரிய பதினொன்றாம் இடம் ஆக்டிவேட் ஆகும். ஆறாம் இடம் நெகட்டிவாக ஆக்டிவேட் ஆகும். பதினொன்றாம் இடம் மிகப்பெரிய பணத்தை கொடுக்கும்.
லட்சத்தில் சம்பளம் வாங்கினவங்க கோடியில் வருமானத்தை சம் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை நிச்சயம் பார்ப்பீங்க டெஃபினட்டாக. இது ரொம்ப உங்களுக்கு மகிழ்ச்சியும் அபரிவிதமான செல்வங்களையும் பேரானந்தத்தையும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு கொடுத்து மிக உயர்வான ஒரு நிலைக்குள் நீங்கள் சென்று விடுவீர்கள். அதன் மூலம் வெற்றி, மகிழ்ச்சி, சந்தோஷத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். நல்ல விஷயங்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. இந்த காணொலி உபயோகமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். இந்த காணொலிக்கான நன்கொடை ஏதாவது கொடுக்க விரும்பினால், ஏதாவது பயனுள்ள வகையில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நம்பர் நம்பருக்கு கூகுள் பே, ஃபோன்பேல நன்கொடை அனுப்பலாம். கட்டாயம் எதுவும் இல்லை, பயனுள்ள வகையில் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் மட்டும் நீங்கள் அனுப்புங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலகட்டமாக இருக்கும். இனி எல்லாம் நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல வழியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. நல்லதே நடக்கும். நன்றி.